கிறிஸ்துக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஒன்றை வாசியுங்கள். அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டழுது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இருந்ததான இஸ்ரவேல் ஜனங்கள், யூத தலைவர்கள் அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து அவர் அழுதார். ஏன் அவர் அழுதார்? அந்த அழுகைக்கு பின்னால சில ஆழமான அர்த்தங்கள் உண்டு. அந்த ஆழமான ரகசியங்களை குறித்தும் இன்றைக்கு நாம் தியானம் பண்ணுவோம். ஏன் ஆண்டவர் அவர்களை குறித்து அவர்களை பார்த்து அழுதார் என்று சொன்னால், யூத மத தலைவர்கள் இயேசுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளல. அவரை தாவீதின் சந்ததியில் வந்த மேசியா என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அவருடைய ரட்சிப்பை மறுத்துவிட்டார்கள். அவர்கள் மனம் திரும்புவதை மறுத்துவிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு அநேக பட்டம், பதவி இதை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தபடினால இந்த நிலையெல்லாம் பார்த்து, இந்த பரிதாப நிலையை பார்த்து இயேசு அன்றைக்கே அழுதாருங்க. யோசித்து பார்ப்போம். இன்றைக்கும் இயேசு சபையை பார்த்து, வாலிபர்களை பார்த்து, ஆண்டவரை நேசிக்க முடியாம, ஆண்டவரை தேடாம, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்த மற்ற எல்லாத்துக்கும் பார்த்து கொடுக்கிற நம்மை பார்த்து அவர் இன்றும் அழுது கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கும் இருக்கிற ஜனங்களை பார்த்து இயேசு அழுது கொண்டுதான் இருக்கிறார். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கும் ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், இயேசுவை ஆராதிக்க மறுக்கிறார்கள், இயேசுவின் ரட்சிப்பை மறுக்கிறார்கள், இயேசுவின் மீட்பை மறுக்கிறார்கள், அவரை ராஜாவாக தெய்வமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வாழ்வதை பார்த்து அவர் மறுக்கிறார்கள். ஆண்டவர் அநேகரை பார்த்து இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார். தேசத்தை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். ஏன் அவர் அழுது கொண்டிருக்கிறார்? தேசத்தின் ஜனங்கள் தன்னை நேசிக்காமல் எதையோ நேசிச்சுட்டு இருக்கிறாங்க. தேசத்தின் ஜனங்கள் என் பக்கம் வராம வேற எது எது பக்கமா போயிட்டு இருக்கிறாங்க. அதை நினைத்து அவர் அழுது கொண்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய அழுகைக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்குதுங்க. அது ஆழமான அழுகை பாருங்க. அவர் சாதாரணமா அழல பாருங்க. அவர் ஏதோ சும்மா ஒரு நாடகத்துக்காகவோ அதற்காக அவர் அளவில்லை. அவர் உண்மையாக அழுதார். துக்கத்தோடு அழுதாரு, வேதனையோடு அழுதாரு, இதயம் உடைக்கப்பட்டு அழுதாரு, கூக்குரலிட்டு அழுதாரு, புலம்பலோடு அழுதாரு, இப்படி தேம்பி தேம்பி அழுதாரு. ஒரு சின்ன குழந்தை எப்படி தேம்பி தேம்பி அழுமோ அது போல அழுதார். ஏன் அவர் அழுதார்? அங்க ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சந்திக்கும் காலத்தை நீ அறியாமல் போனபடியினாலே. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனை சந்திக்கும் காலம் இது.
தேவனுடைய வருகைக்காக ஆயத்தமாக வேண்டிய காலம் இது. தேவனுடைய அந்த சந்திப்புக்கு நம்மை ஆயத்தமாக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்க கூட இருந்தபோது நீங்க என்னை அறிந்துக்கல, என்னை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பல, என்னை ஏற்றுக்கொள்ளல, என்னை சந்திக்கும் காலத்தை நீங்கள் வீணாக்கி விட்டீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை சந்திக்கும் காலம் இது. இது பொண்ணும் பொருளையும் சேர்த்து வைக்கிற காலம் அல்ல. இது நாம் நினைத்தபடி வாழ வேண்டிய காலம் அல்ல. இது அர்த்தமுள்ள காலம். இந்த காலத்தை வீணாக்காதீங்க. ஆண்டவருடைய அழுகைக்கு பின்னால ஒரு சத்தம் இருக்குது. என்ன சத்தம்னா, நான் சொன்ன, அதாவது நான் உன்னை சந்திச்ச அந்த காலத்துல நீ என்னை அறியாம போயிட்ட. அதுதான் ஆண்டவர் அழுறாரு. நீ அறியாம போனதுனால அதனுடைய விளைவு என்ன அப்படின்றத ஆண்டவர் நினைச்சு பார்த்தாரு. அப்பதான் நீ என்னை சந்திக்கும் காலத்தை அறியல, சந்திக்கும் காலத்தை வீணாக்கினதுனால இந்த ஒரு சம்பவம் எருசலேமில் நடக்குது. கிமு எழுபதுல, கிபி எழுபதுல அந்த சம்பவம் என்ன தெரியுங்களா? தீத்து ராயனாலே அந்த ஜனங்கள் சூறையாடப்பட்டு, இடிக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு, தூக்கி அடிக்கப்பட்டு, குழந்தைகள் எல்லாரும் ஆண்டவரே அநேக துன்பங்களுக்கு வழியாக அவர்கள் கடந்து போனார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்தும் அவர் அழுது கொண்டிருக்கிறார். அவருடைய அழுகைக்கு பின்னால இன்னொரு ரகசியம் இருக்குது தெரியுங்களா? என்ன ரகசியம் தெரியுங்களா? நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்புல உன்னை யாருமே காப்பாற்ற முடியாதுப்பா. நானே நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா நான் உன்னை சந்தித்த காலம் அது கிருபையின் காலம், நான் உன்னை சந்தித்த காலம் அது அன்பின் காலம், அது சுவிசேஷத்தின் காலம். ஆனால் நான் இன்னொரு டைம் உன்னை சந்திக்க போகிறேன். அந்த காலம் நியாய தீர்ப்பின் காலம். அந்த நியாய தீர்ப்பின் காலத்தில் உனக்கு நடக்க போகிற நிலை, நீ சந்திக்க போகிறதான அந்த ஆக்கினை என்ன என்பதை அறிந்து உணர்ந்து வாழாமல் இன்றைக்கு மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறையே. நியாய தீர்ப்பு இல்லை, நியாய தீர்ப்பை குறித்ததான பயம் இல்லை என்கிறதான அந்த அங்கலாய்ப்பு தேவனுக்கு இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நியாய தீர்ப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பயத்தோட வாழுங்க. நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு அந்த நினைவே இல்லாம வாழ்றீங்க. நமக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது, நமக்கு ஒரு நியாயாதிபதி இருக்கிறார், அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்கிறதான உணர்வில்லாமல் வாழ்கிறீங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய அழுகை எதை குறிக்கிறது தெரியுங்களா? நீ என்னை சந்திக்கும் காலத்துல அறியாம போயிடாத. ஏன்னா அறியாம போயிட்டன்னா உனக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்குது என்பதையும் நீ மறந்து விடாதே என்பதை குறித்து தான் ஆண்டவர் இந்த இடத்துல அற்புதமாய் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருடைய அந்த அழுகையின் ரகசியத்தை, அந்த அழுகையின் ஆழத்தை புரிந்து கொண்டு நம்மை அர்ப்பணித்து, இனி ஒரு நியாய தீர்ப்பு எனக்கு இருக்கிறது, என் இஷ்டம் போல வாழ முடியாது, கர்த்தருடைய கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழணும் என்ற தீர்மானத்தோடு நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே, நீர் மீண்டும் வரப்போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய அழுகை ஆண்டவரே, அழுகையின் ரகசியம், அழுகையிலே ஒரு ஆழம் இருக்கிறது. அந்த ஆழம் என்னவென்றால் நீர் மீண்டும் வரப்போது அந்த நியாய தீர்ப்பில் நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே அப்பா நாங்கள் தண்டிக்கப்பட்டவர்களாக அல்ல, நாங்கள் ஆண்டவரை உம்மோடு கூட ஆண்டவரை ஆளுகை செய்கிறவர்களாக வாழ்வதற்கு எங்களுக்கு ஒரு கிருபையை தாங்கப்பா. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை தாரும் என்று சொல்லி உம் திருக்கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.